இன்றைய தியானம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். Isaiah நாற்பத்தி ஐந்து இரண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள், அப்பா நான் இன்னைக்கு இந்த காரியத்துக்காக புறப்பட்டு போகிறேன், எனக்கு முன்னால் நிறைய கோணல் இருக்குது, அதை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு செவ்வையாக்கி என்னை ஆசீர்வதிங்க என்ற ஒரு ஜெபத்தோடு கூட நீங்கள் இந்த காலையில் எழும்பியிருக்கலாம். நீங்கள் என்ன காரியத்துக்காக ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் சொல்றார், மகளே மகனே நீ பயப்படாதே, நான் உனக்கு முன்னே போவேன். எனக்கு முன்னே செல்லுகிற கர்த்தர், எனக்கு முன்னே போவேன்னு சொன்ன கர்த்தர் அவர் முன்னாடி போவார். அவர் போனார்னா எங்கேயாவது தோல்வி உண்டா பிரியமானவர்களே? அவர் போனாலே எல்லா கோணலையும் அவர் செவ்வையாக்கிடுவார், நிச்சயமா செவ்வையாக்கிடுவார். இது யாருக்கு? ஒரு புறஜாதி ராஜாவுக்கு அவர் வாக்கு கொடுக்கிறார். கோரேஸ் என்கிற ராஜாவுக்கு வாக்கு கொடுக்கிறார் கர்த்தர். நீங்களும் நானும் புறஜாதிகளா இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டு மூழ்கி ஞானசானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று பந்தியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம், நம்மால் இயன்ற ஊழியத்தை செய்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நமக்கு கர்த்தர் சொல்றார், கோரேசுக்கு நான் வாக்கு கொடுத்தேன், உனக்கும் இன்றைக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். கோரேசுக்கு முன்பாக ஜாதிகள் எல்லாம் கீழ்ப்படுத்தி அப்படின்னு சொல்றார். ராஜாக்களின் எடைக்கட்டுகளை அவிழ்க்கும் படிக்குன்னு சொல்றார். அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாது இருக்கன்னு சொல்றார். கதவுகளை திறந்து வைக்கும் படிக்குன்னு சொல்றார். அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, அந்த இடத்துல, அந்த கோரேஸ் என்ற இடத்துல என் பேரை உங்க பேரை நீங்க வச்சுக்கோங்க, நமக்கு முன்னே கர்த்தர் போவார். அவர் சொல்றாரு, அபிஷேகம் பண்ணின கர்த்தராகிய நான் சொல்றேன், உனக்கு முன்பாக மகளே மகனே, உனக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்துவேன், ராஜாக்களுடைய எடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு உனக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க. பூட்டியிருக்கா? எல்லா வாசலும் பூட்டப்பட்டிருக்கா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கு உன்னை பார்த்து நான் சொல்றேன், உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு சொல்றேன், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வை ஆக்குவேன். யாரால இந்த அளவு போல்டா நமக்கு ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய வார்த்தை கொடுக்க முடியும் பிரியமானவர்களே? உண்டாக்கின கர்த்தர் மாத்திரமே, ரட்சித்த கர்த்தர் மாத்திரமே, அபிஷேகம் பண்ணின கர்த்தர் மாத்திரமே இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர். அவர் தான் முன்னாடி போக முடியும், அவர் தான் எல்லாத்தையும் கீழ்ப்படுத்த முடியும். எல்லா ஜாதிகளையும் கோரேசுக்கு முன்பாக எதிராக இருந்த எல்லா ஜாதிகளையும் கீழ்ப்படுத்திட்டாரு. நமக்கு முன்னாடி எத்தனை மக்கள் இருந்தாலும் சரி, எத்தனை சத்துருக்கள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கீழ்ப்படுத்திடுவார். எல்லா இடைக்கட்டுகளையும் அவிழ்த்து போட்டுருவார். நமக்கு முன்னாடி என்னென்ன வாசல்லாம் பூட்டப்பட்டிருக்கோ எல்லா கதவையும் திறந்து வச்சுட்டு நம்ம வலது கையை பிடிச்சுக்கிட்டு இன்னைக்கு சொல்றார், வலது கையை பிடிச்சிட்டு சொல்றார், வலது கையை பிடிச்சு தாயே உனக்கு சொல்றார், தகப்பனே உனக்கு சொல்றார், தம்பி தங்கச்சி உனக்கு சொல்றார், அண்ணா அக்கா உங்களுக்கு சொல்றார், எனக்கு சொல்றார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வை ஆக்குவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசிச்சுட்டு போங்க. இன்னைக்கு உங்க காரியம் ஜெயமா முடிய போகுது. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல யோவான் ஸ்நானகனை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசனமா எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது லூக்கா மூன்றாம் அதிகாரத்துல நாலு அஞ்சுல நிறைவேறினதை நம்ம பார்க்கிறோம். அப்படியே யோவான் ஸ்நானகன் அந்த வார்த்தையின்படியே நின்று இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பாக வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருந்து எல்லா கோணலையும் செவ்வையாக்கி முதல் வருகைக்கு முன்பாக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து சத்தியத்தை சத்தியமாய் போதித்து அநேகரை நேர்வழியிலே திருப்பின ஊழியத்தை செய்தான். நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக கடந்து போவார் என்று சொன்னால், நம்ம பர்சனல் லைஃப்ல இருக்கிற கோணல், குடும்பத்தில் இருக்கிற கோணல், நம்ம கூட இருக்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற கோணல் எல்லாவற்றையும் செவ்வையாக்கணும்னா அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பாக ஒரு கூட்ட மக்களை நாமும் கூட இந்த வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக சத்தமிட்டு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அநேகரை வழி நடத்தணும், வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தணும். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதினாறுல நம்ம வாசிக்கிறோம், குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலையும் கர்த்தர் செவ்வையாக்குவேன் என்று சொல்கிறார். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஏசாயா நாற்பத்தஞ்சு ரெண்டு கோரேசுக்கு கொடுத்த வாக்கு இன்றைக்கு எங்களுக்கும் நீர் வாக்குத்தத்தமாய் ஞாபகப்படுத்தி சொல்லுகிறீரப்பா. யார் யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறாங்களோ, எந்த காரியத்துக்காக பல வருஷமாய் பல மாதங்களாய் பல நாட்களாய் காத்திருந்து இன்னைக்கு கர்த்தாவே எனக்கு முன்னாடி போய் என் வாழ்க்கையில் இருக்கிற, என் வேலை ஸ்தலத்துல, என்னுடைய படிப்புல, என்னுடைய எதிர்கால காரியத்துல, ஊழிய பாதையில் இருக்கிற கோணலையெல்லாம் செவ்வையாக்குங்கன்னு கேட்கிறாங்களோ, கர்த்தர் முன்னாடி போங்கப்பா. ஆண்டவரே, ஒருவேளை நான் ஊழியம் செய்ய போறேன், யோவான் ஸ்நானகனை போல வனாந்திரத்துல கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் இருக்கணும்னு என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற போவாங்களானா, யோவான் ஸ்நானகனுக்குள் இருந்த அதே பலத்தையும் அதே கிருபையும் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவில் இருந்த அதே வல்லமையை கொடுங்க. எங்களை எல்லாரையும் கர்த்தர் நீர் உம்முடைய வருகைக்கென்று ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்தக்கூடியவர்களாக மாற்றும் என்று வேண்டிக் கொள்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.